இங்கே விஜயோட ஃபேஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. சென்னை ஃபுல்லாக எல்லாரும் சூப்பராக இருக்காங்களே, இவங்களை வச்சு நம்ம ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தா நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி நிறையா பேர் அட்ரஸை கண்டுபிடிச்சி இங்கே காவேரியோட வீட்டுக்கு வர்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த ஃபோன் நம்பர் தான் போட்டிருந்துச்சு, நாங்கள் இந்த அட்ரஸ் தான் சொன்னாங்க, அதனால தான் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, உங்களுக்கு அப்பளம் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்கவே, எங்களுக்கு அப்பளம்லாம் தேவைப்படலை, நாங்கள் வந்து இந்த மாடல் இருந்தாங்கல்ல, இதில் ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்க உங்களுக்கு எப்படி தெரியும், அவங்கள தான் நாங்கள் பார்க்க வந்தோம், அவங்க தெரிஞ்சால் கொஞ்சம் அவங்க அட்ரஸ் கொடுக்க முடியுமான்னு கேட்க, ஏன் அவங்கள கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நாங்கள்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், ஸோ அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்தீங்களா நாங்கள் அவங்கள அட்வர்டைஸ்மெண்ட்காக கூப்பிட்லான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் ஐயோ அவங்கள இப்போ கூப்பிட்டா அவ்வளோதான், நீங்கள் டென்ஷன் ஆயிடுவீங்க, ஓ இங்கே தான் இருக்காங்களா சார், ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் அவங்கள கூப்பிடுங்களேன், நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் அவங்களோட ஒய்ஃபு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது ஒய்ஃபா, மேடம் ப்ளீஸ் மேடம் அவரை கொஞ்சம் வர சொல்லுங்களேன், நாங்கள் போய் பேசிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்ல கிடந்து கெஞ்சுறாங்க. ஐயோ அவர் இதுக்கெல்லாம் நடிக்கவே மாட்டாருங்க, இது எங்கள் சொந்த பிஸ்னஸ்ஸு, அதனால தான் அவர் வந்து நானே கஷ்டப்பட்டு அவரை நடிக்க சொன்னேன், ஆனால் இனிமேல் உங்களுக்கெல்லாம் நடித்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏ காவேரி என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வரதை பார்த்துட்றாங்க. விஜய் வரதை பார்த்துட்டு எல்லாரும் கூப்பிடாமையே வந்து வீட்டுக்குள்ளே கிளம்பு கிளம்புன்னு உள்ளே ஓட, ஏ யார் நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சார் நாங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்க்கு கொஞ்சம் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ அதெல்லாம் நான் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, சார் ப்ளீஸ் சார், நான் நீங்கள் வந்து ஃப்ரீயாலாம் நடிக்க வேணாம், நான் உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஐயோ அதுக்கு எனக்கு இப்போ சம்மந்தமே இல்லை, நாங்கள் அந்த போஸ்டர்லாம் கிழிக்க சொல்லிட்டோமே, இவளுமே கிழிச்சிட்டாளேன்னு சொல்ல, இல்லை சார் நாங்கள் அதுக்கு முன்னாடியே உங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டோம், நாங்கள் லேட் பண்ணிட்டோம் அந்த மாதிரி உங்களை வந்து மீட் பண்ணுறதுக்கு. சார் நல்லா தானே இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது முடிச்சு கொடுக்கலாமே, நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு சும்மா முடிச்சு கொடுக்க சொல்லலையே, அமௌண்ட் தந்துடுறோம் தானே சொல்கிறோம், நாங்கள் 1 ஹவருக்கு இவ்வளோ தந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே இங்கே காவேரி தாத்தா வந்துடுறாரு. 1 ஹவருக்கு எவ்வளோ கொடுப்பீங்க இந்த மாதிரி கேட்க, உடனே நாங்கள் வந்து இதை பெஸ்ட்டாக முடிச்சு கொடுத்துட்டிங்கன்னா நான் உங்களுக்கு 1 ஹவருக்கு வந்து எப்படியும் 7 லேக் மாதிரி கொடுப்போம், ஏன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொஞ்சம் பாப்புலர் ஆக ஆக எங்களோட பிராண்டும் வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும், எங்களுக்கு எந்த அளவுக்கு கமிஷன் கிடைக்குதோ இது நல்லா போச்சுன்னா நாங்கள் உங்களை அப்படியே எங்கள் பிஸ்னஸ்க்கு மாடலாகவே எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, ஏப்பா விஜய் இவ்வளோ உனக்கு பிஸ்னஸில் வருமா 1 ஹவருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா அந்தளவுக்குலாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, அப்போ என்னப்பா நீ பண்ணி கொடுக்க வேண்டியதானே, சும்மா ஒரு 1-2 ஆடு மட்டும் நீ பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்ல, தாத்தா இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா, எல்லாம் அந்த காவேரியெல்லாம் வந்தது, காவேரி இப்போ உங்களெல்லாம் நீ வெளியில் போக சொல்லலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பாஸ் இப்படி என்னை மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் 7 லேக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் நிறையா விளம்பரம் பண்ண வேண்டியது இருக்குது, எப்படியும் சாருக்கு வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் 50 லேக்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது 50 லேக்ஸா, வேணும்னா உங்கள் விளம்பரத்தில் நான் வேணால் நடிக்கவா அப்படின்னு சொல்ல, ஹலோ நீங்கள்லாம் ஒன்றும் நடிக்க வேணாம், எங்களுக்கு சார் தான் வேணும் அப்படின்னு சொல்ல, என்னப்பா இது நான் நடிக்கிறேன்னு சொல்கிறேன் கேட்க மாட்டேங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாங்க, இவங்க என் ஒய்ஃபு தான், இவங்க சூப்பராக நடிப்பாங்க, இவங்க நடிப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன் அவ்வளோதான் அசந்து போயிடுவீங்க, என்னைய விட சூப்பராக நடிப்பாங்க, நீங்கள் இவங்களே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, இல்லை இது ஒரு ஜென்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், நீங்கள் தான் வேணும் எங்களுக்குன்னு சொல்ல, ஐயோ வராதவரையே பிடிச்சி நீங்கள் தொங்கு தொங்குன்னு தொங்குறீங்களே பாஸ், நான்லாம் என்னையெல்லாம் நடிக்க கூப்பிட்டாங்கன்னு வைங்களேன் எல்லாத்துலேயும் நடித்து கொடுத்துட்டு அந்த காசை வச்சு எங்களுக்கு ஒரு தனி வீடே இந்த சென்னையில் வாங்கிடுவேன், ஒரு மாதம் கூட ஆகாது போலயே, நாங்கள் ஒரு 10 நாள் நடித்து கொடுத்தாலே போதும் போலயே, நான் எல்லாமே பண்ணிடுவேனே என் குடும்பத்துக்காக. அதே மாதிரி உங்களை அக்ரிமெண்ட்காக நான் காசு வாங்கியிருக்கேனே அந்த காசையும் கொடுத்துட்டு நான் அப்படி நடிக்கிறதுக்காவது போகலாம் போல், ஆனால் என்னை யாருமே கூப்பிட மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் வந்து பார்க்குறாரு அப்படி மூஞ்சியவை, உன்னை கூப்பிட்டா தான் உன்னை பிடிக்க முடியாதே, இல்லை மேடம் நான் வர முடியாது, எனக்கு இதுலலாம் இது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே விஜய் வந்து எல்லாரையும் பார்த்து, சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்களோட நம்பர் சார், நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனசு மாறுச்சுன்னா நீங்கள் கூப்பிடுங்கன்னு சொல்ல, ஒரு மரியாதைக்காக எல்லாரோட மொபைல் நம்பரையும் வாங்கி இங்கே விஜய் வச்சுக்கிறாரு. உடனே இங்கே காவேரியும், எங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கங்க, என்னையும் அப்படியே ஏதாவது இதில் சேர்த்து விட்டீங்கன்னு வைங்களேன் நானும் அப்படியே அப்படியே செட்டில் ஆயிடுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு ரூம்குள்ளே போயிடுறாரு. அந்த கார்டெல்லாம் தூக்கி போட்டு போயிடுறாரு. அதுலேயே தெரியுது அவர் வந்து கண்டிப்பாக அதிலலாம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கார்டையும் எடுத்து இவங்க ரூம்குள்ளே பத்திரமா எடுத்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. இங்கே விஜய் வந்து தாத்தாட்ட சொல்கிறாரு, தாத்தா நம்ம எல்லோரும் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தா வந்து என்ன இடத்துக்கு போகிறோம் எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்க, ஏதாவது உன் ஃப்ரெண்டுக்கு மேரேஜா அப்படின்னு கேட்க, அவன்லாம் எனக்கு முன்னாடியே எல்லோரும் மேரேஜ் பண்ணிட்டாங்க, மறுபடியும் யார் கல்யாணத்துக்கும் நான் கூப்பிட போகிறேன், இன்றைக்கி நம்ம குடும்பத்தோடு ஒரு இடத்துக்கு போகிறோம், காவேரி நீ தான் வரணும்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சொன்னால் தான் மேடம் வருவீங்களோ, கிளம்பி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல சரின்னு சொல்லிட்டு காவேரியும் ஒரு சுடிதார் எடுத்து போட்டு வந்துடுறாங்க. உடனே எல்லோரும் கிளம்பி வர இங்கே விஜய் வந்து காவேரியை பார்க்குறாரு. ஏ என்ன சுடிதாரோட வந்திருக்க, போய் சாரி ஏதாவது கட்டிட்டு வான்னு சொல்ல, நான் என்ன இதுக்காக போகிறோம், நீங்கள் சொன்னால் தானே என்ன விஷயம்னு நான் அதுக்கு தக்கன கிளம்ப முடியும்னு சொல்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே உள்ளே போய் எல்லா சாரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு வர்றாங்க. ஒரே ஒரு செயினோட மட்டும் வர்றாங்க. அதை பார்த்துட்டு விஜய், ஆமாம் உனக்கு கொடுத்த நகை நாங்கள் அதெல்லாம் எடுத்து போட்டு வா அப்படின்னு சொல்ல, ஏங்க என்னங்க போட்டு பாடா படுத்துறீங்க, அதெல்லாம் இப்போ போட்டுட்டு வந்தால் நல்லா இருக்காதுங்க, நம்ம என்ன இப்போ கல்யாணத்துக்கா போகிறோம் அப்படின்னு சொல்ல, கல்யாணத்துக்குலாம் இல்லை, அதை விட ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிளப்பி இங்கே காவேரியவும் செயின்லாம் போட்டு அழகாக வெளியே கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டில் உள்ள எல்லாருமே கிளம்பி வெளியில் வர, என்னம்மா நீங்கள் எங்கே போகிறீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல, நானும் வந்திருப்பேன்ல உங்கள் கூட, இன்றைக்கி எனக்கு ஆஃபீஸ் லீவ் தான் தெரியுமா, ஆமாம் நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா கேட்க, நாங்கள் வந்து இந்த எங்கள் வீட்டுக்காரவங்க எங்கேயோ எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்களாம், எங்கேன்னே சொல்ல மாட்றாங்கம்மா அப்படின்னு சொல்ல, தம்பி தான் எங்களையும் கிளம்ப சொல்லுச்சு, எங்கக்கிட்டையும் எங்கேன்னே சொல்லலை அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ நீங்களும் எங்கள் கூட தான் வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே ஆமாம் உங்கள் கூட தான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தனித்தனி காரில் ஏற்றிடுறாங்க விஜய். விஜய்கிட்ட போய் ஏங்க என்கிட்ட மட்டும் சொல்லுங்கங்க, எங்கே தாங்க நம்ம போகிறோம், என்னால் சஸ்பென்ஸ் இருக்கவே முடியலை, கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்ல, கொஞ்சம் வாயை மூடிட்டு வாரியா, ஏன் நீ வரமாட்டியா, தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள இல்லைன்னா உனக்கு வந்து தலை வெடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம மட்டும் இவருக்கு எந்த சர்ப்ரைஸும் கொடுக்கக்கூடாது, ஆனால் இவர் மட்டும் நம்மக்கிட்ட நிறைய விஷயம் சேகரித்து வச்சுக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கொஞ்சம் தொண தொணன்னு இருக்காம வா, பின்னாடி ஆட்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் சைலண்ட்டாக வர்றாங்க. சரி நான் அமைதியாகவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவர் காரை போய் நிப்பாட்டுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அழகான வீடு இருக்குது. என்ன இப்படி இந்த வீட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு வந்திருக்காரு, இது யார் வீடுங்க, அவங்க தெரிஞ்சவங்க வீடா அப்படின்னு சொல்ல, உடனே தெரிஞ்சவங்க வீடுலாம் இல்லை, நீ பேசாம வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இறங்குறாங்க. எல்லாரும் இறங்கி பார்த்தா வீடே ரொம்ப அழகாக இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு போய் காவேரி குடும்பமும் நிற்கிறாங்க. அம்மா சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது யாரோ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச வீடாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கா. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் ஒரு ரிப்பன் வந்து பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. இப்போ காவேரி கூப்பிட்டு காவேரி இங்கே வான்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே தாத்தா கேட்குறாரு, என்னப்பா நம்ம எங்கே வந்திருக்கோம், இது யாரோட வீடு, என்னமோ ரிப்பன்லாம் கட்டி வச்சுருக்காங்க, இப்போ தான் இந்த வீடு வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தாத்தா வீடு தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்கிற, நம்ம வாங்கியிருக்கோமா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நம்ம தான், ஆமாம் தாத்தா நாம தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. நாம தான்னா என்னப்பா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்ல, இங்கே ராகினி நின்றுட்டு, என்ன உங்கள் அண்ணன் வீடெலாம் வாங்கியிருக்காராம், இது இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது, இது எப்படியும் ஒரு 70 லட்சம் கிட்டே இருக்குமேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னன்னு தெரியலை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய்ன்னு சொல்ல, நீங்கள் தான் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி விஜய் சொல்லுப்பா இது யாரோட வீடு அப்படின்னு சொல்ல, இது காவேரியோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்னது காவேரியோட வீடா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வாயை பொளந்துட்டு நிற்க, ஆமாம் உன்னோட வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இது உன்னோட வீடு தான், நீ தான் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்ல, எங்க இந்த வீடு எப்படி 80 லட்சம் கிட்ட இருக்கும் போல், இந்த வீட்டை நான் வாங்கியிருக்கேன், நான் என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, எல்லாம் நான் விளக்கமாக சொல்கிறேன், நீ முதல்ல இந்த ரிப்பனை கட் பண்ணி எல்லோரும் உள்ளக்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். ரிப்பனை கட் பண்ணவா அப்படின்னு சொல்ல, உடனே நீ தான் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து சொல்ல, ஏங்க இல்லைங்க பாட்டியை கட் பண்ண சொல்லுங்கள், நான்லாம் கட் பண்ணலை, நீங்கள் இந்த வீடை வாங்கியிருக்கீங்களா, என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவ்வளோ பணம் நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஏன் உனக்கு கடனாக எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. இல்லை இல்லை அப்படி இல்லை, இந்த வீடு எத்தனை லட்சம் இருக்கும் அப்படின்னு கேட்க, இந்த வீடு 80 லட்சம்லாம் கிடையாது, 75 லட்சம் தான் அப்படின்னு சொல்ல, 5 லேக் தானே கம்மி நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்க. சரிம்மா காவேரி நீ ரிப்பன் கட் பண்ணு, என்ன விஜய் எங்களுக்கு தெரியாமல் காவேரி நீயும் தனியாக தனி குடித்தனம் வந்துடலாம்னு நினச்சி முடிவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்க, சேச்சா அப்போல்லாம் இல்லை பாட்டி, கடைசி வரை நம்ம அந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. அப்போ எதுக்குடா இவ்வளோ பெரிய வீடு எதுக்காக வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் சொல்கிறேன் பாட்டி, ஃபஸ்ட்டு காவேரி நீ ரிப்பனை கட் பண்ணு அப்படின்னு சொல்ல உடனே இரு காவேரின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மாவையும் போய் கூட்டிகிட்டு வர்றாங்க. இங்கே வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஏன்பா என்னப்பான்னு சொல்லிட்டு கேட்க, நீங்களும் காவேரியோட சேர்ந்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் வாங்கியிருக்கிற வீட்டை எப்படி அப்படின்னு சொல்ல, இல்லை இது நீங்கள் தான் கட் பண்ணணும், ஏன்னா இது காவேரியோட சம்பாத்தியத்தில் வாங்கினது அப்படின்னு சொல்ல, காவேரியோட சம்பாத்தியத்தில் வாங்கினதா, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க அங்கே காவேரி வாயை பொளந்து போய் நிற்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்னோட சம்பாத்தியத்தில் வாங்கினதா? நீங்கள் எனக்கு 50,000 ரூபா மட்டும்தானங்க அக்கௌண்ட்டில் போடுறீங்க, மறுபடியும் எனக்கு சம்பளம் எதுவும் இருக்கா என்ன? எனக்கு கொடுக்காம சேர்த்து வச்சுருக்கீங்களா? ஓ இப்போ தான் புரியுது, நான் பார்க்குற வேலைக்கு நிறைய சம்பளம் இருக்கா, அதை ஃபுல்லாக சேர்த்து வச்சு இந்த வீடு வாங்கி தர்றீங்களான்னு கேட்க, ஆமாம் ஆமாம், நீ பார்க்குற வேலைக்கு லட்சக்கணக்கில் உனக்கு நம்ம சம்பளம் தருவாங்கல்ல, உனக்கு இந்த 50,000 பெருசு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, முதல்ல ரிப்பனை கட் பண்ணுறியா இல்லை இந்த சிசரை வச்சு உன் கண்ணை குத்தவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாரு நம்ம விஜய். உடனே வந்து அவங்க அம்மா கையை பிடிச்சி ரெண்டு பேரும் கட் பண்ண எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. இங்கே ராகினிக்கு ஒரு பக்கம் அப்படியே எரிச்சலாக இருக்குது, அப்படியே உடம்பு ஃபுல்லாக எரியுது. என்ன அவர் சொல்கிறாரு, இந்த காவேரியோட சம்பளம் சொல்கிறாரு, இந்த இவ வந்து இவ்வளோ சம்பாத்தியமாக பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி புகஞ்சிக்கிட்டு இருக்க. உள்ளக்க அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே அரண்மனை மாதிரி இருக்குது வீடு. விஜய் இருக்கிறத வீடை விட இந்த வீடு சூப்பராக இருக்குது, ரொம்ப பெருசாகவும் இருக்குது. கண்டிப்பாக காவேரியோட குடும்பத்துக்கு ரொம்பவே வந்து நல்லா விஸ்தாரமான வீடாக தான் இருக்குது, அப்படி ஒரு வீடாக இருக்குது. இங்கே விஜய் பார்க்குறாரு, போய் ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாருமா சேர்ந்து பால்லாம் சந்தோஷமாக காய்ச்சுறாங்க. என்னப்பா விஜய் எதுவுமே சொல்ல மாட்ற, இவ்வளோ நேரம் சஸ்பென்ஸ் வைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, இங்கே காவேரியும் விஜயவே சுற்றி சுற்றி வர்றாங்க. ஏங்க இப்போ எனக்கு சொல்ல போகிறீங்களா இல்லையா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே இங்கே எல்லாமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட, இது எப்படி தெரியுமா காவேரியோட வீடுன்னு நான் சொன்னேன், இது வந்து காவேரியோட காசில் வாங்கினது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீ ஒரு ஃபோட்டோ எடுத்தியம்மா என்னைய வச்சு வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்தில்ல, என்னைய அட்வர்டைஸ்மெண்ட்காக நிறையா பேர் இந்த மாதிரி நடி நடின்னு சொல்லிட்டு வந்தாங்கல்ல, அதில் ஒன்று ரெண்டு பேருக்கு நான் கால் பண்ணி ஓகேன்னு சொல்லிட்டு நான் கால் ஷீட் கொடுத்தேன். அதில் ஒன்று ரெண்டு பேர் இந்த ஃபோட்டோவையே வந்து நம்ம எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா நேச்சுரலாக இருக்குது, நாங்கள் இந்த ஃபோட்டோவையே யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. அதோடு நானும் சரி இதையே யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் இந்த அப்பளத்துக்கு பதிலாக நாங்கள் எங்களோட ப்ராடக்டை மட்டும் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். சரி நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை போய் அங்கே நடிச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஓகே சொல்லிட்டேன். ஒன்று ரெண்டு அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் நான் தெரியாமல் நான் நடித்து கொடுத்துருக்கேன், அது இனிமேல் தான் ஸ்க்ரீனில் வரும். ஆனால் அதை உங்கள்கிட்ட நான் சஸ்பென்ஸாக சொல்லலாம்னு நினச்சிருந்தேன். சரி காவேரி வந்து அன்னைக்கு எல்லாரும் வந்து பேசும்போது இந்த 50 லட்சம் இப்படி உங்களுக்கு கொடுக்குறது எனக்கு இருந்துச்சுன்னா நான் ஒரு பெரிய வீடே வாங்கிடுவேங்கன்னு சொன்னால், அதை மனசில் நினச்சிட்டு தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்க்கு ஃபோட்டோ எடுத்ததே காவேரி தானே. கண்டிப்பாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு தொகை வந்து கொடுப்பாங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரி சேர்த்து வச்சு தான் நான் ஒவ்வொருத்தவங்கக்கிட்டையும் அந்த ஃபோட்டோவை கொடுத்துருந்தேன். அதனால் அந்த காசெல்லாம் நான் வந்து சேர்த்து வச்சு தான் அந்த மாதிரி வீடு வந்து காவேரியோட காசில் தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இப்போ சொல்லுங்கள், அந்த ஃபோட்டோ எடுத்ததுனால தானே இவ்வளோ அமௌண்ட் இவளுக்கு வந்திருக்கு, அதனால இந்த காசு யாரோடது, என்னோட காசு இல்லைல்ல, காவேரியோட காசு தானே. நடித்ததுக்குள்ள ஷேரை மட்டும் நான் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோட்டோக்குள்ள அமௌண்ட் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் நான் வந்து இந்த மாதிரி இந்த அமௌண்ட்டில் தான் நான் இந்த பங்களாவே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இதை கேட்டுட்டு அப்படியே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே காவேரி அப்படியே நின்றுட்டு, என்னதான் இருந்தாலும் அதில் நீங்கள் தானேங்க இருக்கீங்க, நான் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்ததுக்கு இவ்வளோ காசா அப்படின்னு சொல்ல, நிஜமாவே அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப நீ ட்ரை பண்ணி தானே எடுத்த, அது அவ்வளோ கிளியராகவும் அழகாகவும் இருந்துச்சு, நான் கூட நினச்சேன் இவ ரொம்பவே சீன் போடுறாளே, இவ வந்து வேலை ஒழுங்காக நடக்காதுன்னு. ஆனால் நீ அனுப்பி வச்ச பார்த்தியா அந்த ஃபோட்டோஸில் அந்த அப்பளம் ஃபோட்டோ தவிர மீதி எல்லா ஃபோட்டோவுமே நான் ஒவ்வொருத்தவங்களுக்கு கொடுத்தேன், அதில் உள்ள அமௌண்ட்டு தான் இது, இனிமேல் தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவே அங்கே என்ன தான் இருந்தாலும் இது உங்களோட உழைப்பு தான், இதில் இவ்வளோ பெரிய வீடு எங்களுக்கு தேவையே இல்லைன்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, இதில் உன்னோட ஷேரை மட்டும்தான் நான் எடுத்து இந்த வீட்டுக்காக போட்டிருக்கேன், அதனால இந்த வீட்டை நீ தான் வச்சுக்கணும், எப்படியும் நீ வந்து என்னைய விட்டு போயிட்டீன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எல்லாரும் ஷாக்காக பார்க்குறாங்க. இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை, நீங்கள் இந்த வீட்டை வாடகை வீடு தானே நீங்கள் இருக்கிறீங்க, வாடகை மாதம் மாதம் கொடுக்குறீங்க, நீங்கள் எப்போயாவது வெளியே போய் மறுபடியும் நாங்கள் இருக்கிறதுக்காக வீடு தேடினீங்கன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு எப்படி மறுபடியும் வாடகைக்கு கொடுத்துருப்பீங்களா, இது காவேரியோட சம்பளத்தில் வாங்கின வீடு தானே, இதுலேயே நீங்கள் இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, காவேரி அப்படியே பார்க்குறாங்க. இவர் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம்னா தங்குறதுக்கு வீடே இருக்காதுன்னு நினச்சி தான் இவர் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காருன்னு நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே காவேரி வந்து அப்படியே திக்குமுக்காடி போய் அப்படியே நகர்ந்து போய் நின்றுறாங்க. இங்கே எல்லாருமே வந்து உன் புருஷன் ரொம்பவே நல்லவர்டி, இந்த மாதிரி அந்த காசை ஃபுல்லாக நம்மளே வச்சுக்கலாம் நினைக்காம நம்ம குடும்பத்தை பற்றி யோசிச்சிருக்காரு பார்த்தியா, எனக்கு உண்மையிலேயுமே வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்குதுடின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே அழுது முந்தானை எடுத்து. உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த தாத்தா, ஏம்மா இவ்வளோ சந்தோஷமான தருணத்தில் இப்படி அழுதுட்டு நிற்கிறீங்க, நீங்கள் விஜயை பற்றி உங்களுக்கு தெரியலை, உங்களுக்கு அருமையான மருமக பிள்ளை கிடச்சிருக்கான், கண்டிப்பாக விஜய் வந்து உங்கள் குடும்பத்தை தாங்கு தாங்குன்னு தாங்குவான், எப்படி காவேரியோட அப்பா வந்து அந்த குடும்பத்தை பார்த்தாங்களோ அதே மாதிரி என் பேரன் ஒரு மூத்த மருமக மாதிரி இருந்து எல்லாமே பார்ப்பான்னு சொல்லும்போது குமரனுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் நம்மளால் எதுவுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக விஜய் அளவுக்கு ஒரு நாள் நம்ம உயர்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தாத்தா சொல்கிறாங்க, குமரன் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் ஒரு நாள் எப்படியும் உயரத்தான் போகிறீங்க, உங்களுக்கு அதுக்குரிய உழைப்பும் நம்பிக்கையும் மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க, அந்த டைமில் நீங்கள் உங்கள் அத்தைக்கு எல்லா நல்லதுமே செய்யணும்னு சொல்ல, கண்டிப்பாக தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து அந்த சந்தோஷத்தில் கலந்துக்கிறாரு. விஜய் வந்து குமரனை பிடிச்சி, கண்டிப்பாக நீங்களும் தனியாக ஒரு வீடு இப்படி வாங்குவீங்க, நம்மளுக்கு அந்த காலம் கண்டிப்பாக வரும், என்ன குமரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எல்லாரும் இப்படி சொந்த பந்தங்க பக்கத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அவ்வளவு சகலையும் சகலையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த காவேரி ஓரமாக போய் நிற்கிறத பார்த்துட்டு இங்கே விஜய் போகிறாரு, அங்கே எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நீ மட்டும் ஏன் தனியாக வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரியை பற்றி கேட்க, இல்லை எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன கில்ட்டியாக இருக்குது, ஏன் என்ன கில்ட்டியாக இருக்குன்னு கேட்க, இல்லை நான் உங்களை ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிட்டேன், இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் நடிக்க சொன்னதுக்கு இப்படி இவர் ரொம்பவே சீன் போட்டாரேன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் எனக்கு தெரியாமையே எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்க்கு நடிச்சும் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இது உங்களுக்காக பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அன்றைக்கி நான் ஒரு வார்த்தையை விட்டேன், இந்த மாதிரி இந்த காசுக்கு நான் நடித்து கொடுத்தேன்னா ஒரு வீடே நான் வாங்கிடுவேன்னு சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு தானே இந்த மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இவளுக்கு ஒரு வீடை வாங்கி கொடுத்தா நம்ம காசுன்னு சொல்லிட்டு இவ கண்டிப்பாக ஏற்றுக்கிற மாட்டா. அதனால இவ விட்டு காசு மாதிரி நம்ம கொடுப்போம்னு சொல்லிட்டு தானே இந்த வேலை பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, சத்தியமாக இது உன்னோட அமௌண்ட்டு தான், இதை நீ ஃபோட்டோ எடுத்த பாரு, அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் அனுப்பி வச்சேன், அதுக்கான கிடச்ச காசு தான், சரியா, நீ எதுவும் இப்படிலாம் நினைக்காத அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, இது நான் போய் நடிச்சிருந்தா யாராவது என்னை இது பண்ணியிருப்பாங்களா, அன்னைக்கு நான் கேட்டது கூட அந்த லேடி என்ன சொல்லுச்சு, இது ஜென்ஸ் தான் நடிக்கணும்னு சொல்லுச்சுல, உங்களால தான் இது எல்லாமே, ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு வேணாம், அந்த வீடெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே இரு காவேரி, இது என்னோடய ஆர்டர், நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், இந்த வீட்டில் தான் நீங்கள் எல்லாருமே இருக்கணும், புரியுதா? அதே மாதிரி நீ என்னை விட்டு இன்னும் 7 மாசத்துல போயிட்டீன்னா அதுக்கப்புறம் நீ எங்கே போய் இருப்ப, கண்டிப்பாக அந்த வாடகை வீட்டில் தங்க மாட்ட. அதனால தான் உனக்கு நீ சொல்லவுமே எனக்கு இப்படி ஒரு யோசனை தோணுச்சு. எனக்கும் இந்த நடிக்கிறதெல்லாம் பெரிய விருப்பம் இல்லை, ஆனால் நீ சொன்ன பார்த்தியா காசோட அருமை நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி நடித்து கொடுக்கறதுனால ஒரு பலன் கிடைக்குதுன்னா அது உனக்கு உபயோகப்படுதுன்னா அதே நான் செய்யக்கூடாதுன்னு யோசித்தேன், வேறு ஒன்றும் இல்லை, சரியா? நீ கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கணும், என்னை விட்டுட்டு போனாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. அதே மாதிரி காசுன்னு ஒரு விஷயத்தினால நீ கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி நர்மதா இருக்கா, உங்கள் அக்கா எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, நீ சந்தோஷமாக இருக்கணும், அதனால என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, விஜயை பார்த்துட்டு காவேரி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அப்படியே காவேரி வந்து விஜயை கட்டி பிடிச்சிடுறாங்க. உடனே விஜய் இப்படியே எல்லாரும் நிற்கிறாங்க, ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாரும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, அங்கே பாரு உங்கள் அக்கா பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல டக்குன்னு கையெடுத்துடுறாங்க. உடனே திரும்பி பார்க்குறாங்க, அங்கே யாருமே பார்க்கவே இல்லை. பொய் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட நெஞ்சில் அப்படியே சட்டு சட்டுன்னு அடிக்கிறாங்க. அதோட விஜயும் சிரிச்சுக்கிட்டே ஓடுறாரு. இங்கே காவேரியும் வாயை திறந்தாலே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பின்னாடியே ஓடுறாங்க.